ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வழி எது? பார்ப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசும் சில வழிகள் இறைவார்த்தை, உள்ளுணர்வு, மனசாட்சி, நமக்குள் இருக்கிற மனித ஆவியின் குரல், எண்ணங்கள், கேட்கும் அளவிலான தூய ஆவியின் குரல், தூய சிந்தனை, காட்சிகள், கனவுகள் மற்றும் பல வழிகள். இறைவார்த்தை. ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வழிகளில் முதன்மையானது இறைவார்த்தை ஆகும். ஆண்டவர் உங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உங்களோடு பேசுவார் என்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் இறைவார்த்தையை வாசிக்க வேண்டும். உலகில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் எழுதப்பட்ட இறைவார்த்தை வழியாக தூய ஆவியாரின் குரலை கேட்ட அனுபவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். வழக்கமாக ஆண்டவர் உங்களோடு பேசுவதற்கு முன்பாக தம் வார்த்தையினால் உங்களை தூய்மையாக்குவார். கீழ்ப்படிதல் உள்ள இதயத்தோடு பேசுவது அவருக்கு பிடிக்கும். உள்ளுணர்வுகள். ஆண்டவர் நம்மோடு பேசும் வழிகளில் ஒன்று உள்ளுணர்வாகும். ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இந்த உள்ளுணர்வு தோன்றும். ஆனால் பல சமயங்களில் அதை அவர்கள் கண்டு கொள்வதில்லை. இது உங்களுக்குள் ஏற்படுகின்ற ஒரு தூண்டுதலாகும். இறைவார்த்தையை வாசிக்க, ஜெபிக்க, யாருடனாவது பேச, தொலைபேசியில் யாரையாவது அழைக்க உங்களுக்கு தோன்றும். ஆண்டவர் தொடக்கத்திலே இந்த சாதாரண காரியங்களிலே உங்களை வழி நடத்துவார். நான் ஒரிசாவில் இருந்தபோது வழக்கமாக இயேசுவை பற்றி சொல்வதற்கு பல இல்லங்களுக்கு செல்வேன். பல இல்லங்களிலே அவர்களுக்கு தேவையான சமயங்களிலே நான் அங்கு இருப்பேன். பலர் என்னை பார்த்து, எங்களுக்கு இந்த பிரச்சனை என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்பார்கள். நான் உங்களுக்கு இந்த உண்மையை சொல்கிறேன். இங்கு செல்ல வேண்டும் என்ற உள் மன தூண்டுதலால் நான் அங்கு சென்றேன். போகும் வழியிலேயே அங்கு நான் என்ன கூற வேண்டும் என்றும் எனக்கு தோன்றும். தூய ஆவியார் எப்போதுமே நம் வாழ்விலே தூய்மையை நோக்கியும் இயேசுவை மகிமைப்படுத்தவும் நம்மை வழிநடத்துவார். இதற்கடுத்த உள்மன தூண்டுதல்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். நமக்கு வருகிற அகத்தூண்டுதல்களை நமக்குள் சான்று பகர்கிற தூய ஆவியின் மூலமாக சரிபார்த்து கொள்ள வேண்டும்.
மனச்சாட்சி நமக்குள் இருக்கும் மனித ஆவியின் குரல். தூய ஆவியார் நம் மனச்சாட்சியின் வழியாக நம்முடைய ஆவி மூலமாக பேசுகிறார். நாம் இந்த மனச்சாட்சியின் குரலுக்கு கவனத்துடன் செவிமடுக்க வேண்டும். இது மிகவும் மெல்லிய குரல். எனவே சில சமயம் நம்முடைய எண்ணங்களையும் இதையும் தவறாக குழப்பிக்கொள்ள வாய்ப்புள்ளது. வழக்கமாக இது நம் எண்ணங்களின் ஓட்டத்தை தெளிவுறுத்துகிறது. தொடர்வோமா நண்பர்களே?